இலவச வீடு வழங்கும் திட்டம் குறித்து வந்திருக்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன, யார் தகுதியுடையவர்கள் என்பதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடு இல்லாத திருநங்கைகளுக்கு விதிகளுக்கு உட்பட்டு வீடு வழங்கப்பட உள்ளதாக திருச்சி மாவட்ட கலெக்டர் அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து வந்துள்ள செய்தி தொகுப்பானது, திருச்சி மாவட்டத்தில் வசிக்கும் திருநங்கைகள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வசிப்பதற்கு இடம் இல்லாத தவிக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு திருச்சி மாவட்டத்தில் மணச்சநல்லூர் வட்டம் இருங்கலூர் கிராமத்தில் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் சார்பில் கட்டப்பட்டுள்ள தொகுதி இரண்டு பேஸ் டூ வீடுகளானது வழங்கப்பட உள்ளது. தகுதியான திருநங்கைகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. உரிய விண்ணப்ப படிவத்தினை திருச்சி மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் நேரில் பெற்று வரும் மே ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. தகுதிகளை பொறுத்த வரைக்கும் பயனாளி பேரில் வீடோ நிலமோ இருக்கக்கூடாது. பயனாளியின் பேரில் எந்தவிதமான குற்ற வழக்குகளும் இருக்கக்கூடாது. குடிசை மாற்று வாரியத்தில் ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து லட்சம் செலுத்த வேண்டும். இந்த தொகையானது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் கடனாக பெற்றுத்தர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பங்களை மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், கலெக்டர் அலுவலக வளாகம், திருச்சி என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். இது குறித்து மேலும் தகவல் பெறுவதற்கு தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. Zero four three one two four one three seven nine six என்ற எண்ணில் மேலும் பல தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை திருச்சி மாவட்ட கலெக்டர் அறிவிச்சிருக்காங்க.